இன்று இந்த கருப்பன் உனக்கு உன்னை இரண்டு வருடங்களாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கான முடிவினை காண வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இன்னும் இரண்டு நாட்களில் அதற்கான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற வாக்கை கேட்காமல் நீ சென்று விடாதே. ஏன் தெரியுமா? உன் கருப்பணசாமி உன்னை தேடி வருவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்துவதற்கும் கெட்ட விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகவும் தான். ஏதாவது ஒன்று உனக்கு நல்லதை கொடுப்பதற்காக மட்டும்தான் நான் வருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் என்னை காணாமல் நீ சென்றுவிடக்கூடாது. அப்பனை சாதாரணமாக என் பிள்ளை நீ நினைத்து விடக்கூடாது. ஒரு அப்பனாக உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அத்தனையையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் என்னுள்ளே இருக்கிறது, விட்டு விடாதே. அத்தனை எளிதாக எல்லாருக்கும் வெற்றி கிடைத்து விடாது. என் பிள்ளையாக நான் யாரையெல்லாம் நினைக்கின்றேனோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். உனக்கு சந்தேகம் இருந்தால் நீ வேண்டுமானால் சோதனை செய்து பார். உனக்கு கிடைக்கின்ற வாக்கு உன் அருகில் இருப்பவர்களுக்கு கூட கிடைக்காது தெரியுமா? நல்ல குழந்தைகள் மனதிற்குள் கள்ளம் கபடம் இல்லாத பிள்ளைகள் என்று உண்மையான அன்போடு தேடி வருபவர்களுக்கு மட்டும்தான் நான் காட்சி கொடுப்பேன், நல்ல வாசம் கொடுப்பேன். மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து சிலர் என்னை தேடி வருவார்கள். இவர்களுக்கு ஒரு நாளும் இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் கிடைத்து விடாது, என்னுடைய அருளும் கிடைத்து விடாது. என் தங்கமே, நான் இன்று உனக்கு இந்த வாக்கினை தருகிறேன் என்றால் நீ இந்த நேரத்தில் மனதில் ஒரு தெளிவினை உனக்கு கொண்டு வந்து விட வேண்டும். நம்மோடு பேசிக்கொண்டு இருப்பது நம் அப்பன் கருப்பன் என்கின்ற நம்பிக்கை முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையை அப்பன் இந்த ரூபத்தில் தான் உன்னோடு பேச முடிகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். நீயும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த அப்பனின் வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி மட்டும் என் குழந்தை நீ சரியாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நானே பொறுப்பாவேன்.
என்னை மீறி எதுவும் செய்துவிட முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த அப்பனிடம் தீர்வு உள்ளது. ஒரு பிரச்சனை உனக்கு ரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து நீயும் அந்த பிரச்சனையை இன்று முடித்து விடலாம், நாளை முடித்து விடலாம் என்று ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுக்கத்தான் செய்தாய். ஆனால் உன்னுடைய எந்த முயற்சியுமே உனக்கு பலன் கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுத்தது. இந்த அப்பன் இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கின் மூலமாக பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது என்பதை நீ நம்பிவிட்டால் போதும் என் பிள்ளையே. இதனால் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த அந்த பிரச்சனையானது எந்தவித கஷ்டங்களும் இன்றி உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல தீர்வினை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி சற்று மன அமைதியோடு இந்த அப்பனின் வாக்கினை கேள். என் பிள்ளையின் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடும். மனம் குளிர சந்தோஷம் உனக்கு கிடைத்துவிடும். எந்த விஷயம் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து பார்த்ததும் அந்த விஷயம் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் இனி நீ செய்ய துடிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து கொடுக்கும். என்னென்ன விஷயங்கள் உனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் பெறுவதற்குரிய அத்தனை தகுதியும் திறமையும் உனக்குள் வந்துவிட்டது. உன்னை முதலில் நீ நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் உன்னை நம்புவார். யாரிடத்திலும் எதனையும் அத்தனை சுலபமாக நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். நீ எந்த விஷயத்தை எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த கருப்பனின் ஆசிர்வாதங்கள் என்றென்றும் எல்லா நேரத்திலும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்தால் கூட கெட்ட விஷயத்தை உன்னால் செய்ய முடியாது. உனக்கு யாரேனும் கெட்ட விஷயங்கள் செய்தால் அதை இந்த karuppan சும்மா விடமாட்டான். என் குழந்தைக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பனால் கொடுக்கப்படும் ஆசிகள் என்றென்றும் உன்னுடைய குடும்பத்திற்கும் எல்லாருக்கும் கிடைக்கும். அதை நீ தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். கைதேடி வரும் பொழுது மறுக்காமல் என்னை ஏற்றிக்கொள்ள வேண்டும். கருப்பணசாமியுடைய வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். சோகத்திலும் வேதனையிலும் இருக்க வேண்டாம். என் குழந்தை, நீ மறுபடியும் நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கி விடுவாய். வெற்றி உனக்கு பக்கத்திலே இருக்கிறது. அந்த உத்வேகத்தை உன் அப்பன் நான் கொடுத்து விடுவேன்.
எல்லா சூழ்நிலைகளையும் நான் உன் பக்கமாக திருப்பி கொடுப்பேன். உன்னுடைய முயற்சிக்கான உன்னுடைய உழைப்பிற்கான பலனை இந்த அப்பன் தராமல் செல்ல மாட்டேன். என் பிள்ளைக்கு நட நான் நடத்தி கொடுப்பது எல்லாமே இனிமேல் நீ வேண்டி நின்ற விஷயத்தை சார்ந்ததாக மட்டுமே இருக்கும். உனக்கு என்ன குறை இருந்தாலும் இந்த அப்பனிடம் சொல், நான் உனக்கு அதனை நிவர்த்தி செய்து கொடுக்கிறேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உச்சபட்ச வேதனை முடிவுக்கு வரப்போகிறது. நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய். உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்திருக்கிற பல நாள் கஷ்டத்திற்கு ஒரு நாள் நான் முடிவினை தருகிறேன். இனிமேலாவது தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உனக்கு துணையாக வருகின்ற நான் உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். நீ கையெடுத்து என்னை கையெடுத்து வணங்கிவிட்டால் உனக்கான நம்பிக்கையை நான் கொடுக்கிறேன். உனக்கு எல்லா கடவுளின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். கருப்பணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி இன்னும் இரண்டு நாட்களுக்குள் நீ எதிர்பார்த்து நிற்கின்ற நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒரு நாளும் என்னை நீ நம்பாமல் மட்டும் சென்று விடக்கூடாது. கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி தரக்கூடிய செயல் என்னை வணங்குவது மட்டும். எங்கு போனால் என் பெயரை சொல்லிவிட்டு போ. நீ நினைத்தது நடக்கும். மனதுக்குள் என்னை உச்சரித்துக்கொள். உன்னுடைய பயம் போய்விடும். என்னை இதற்கு முன்னால் நீ தெளிவாக கண்டதில்லை. என் வாக்கினை அத்தனை சுலபமாக நீ கேட்டதும் இல்லை. இப்பொழுதும் நான் உன்னிடத்தில் நெருங்கி வந்து விட்டேன். என் மீது உனக்கு இருந்த பயத்தை நான் போக்கிவிட்டேன். என்னை கண்டால் வேண்டியதை நீ கேட்க வேண்டும். அப்படியானால் உன் வெற்றியை உன் கைகளில் நான் கொடுத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பேன் என் தங்கமே. உனக்கு என்றும் இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் துணையோடு இருக்கும். சென்று வா, நம்பிக்கையோடு சென்று வா. எல்லா ஊர்களிலும் காவல் தெய்வமாக நான் தான் இருக்கிறேன். உன்னோடு நான் தான் இருக்கிறேன். சென்று வா, வெற்றி உனக்கே.